வணக்கம் தமிழகம். எனக்கு பேர் Muthukrishnan J, international stevia agriculture research ட்ரஸ்டோடைய தலைமை நிர்வாகி. வருகின்ற ஜனவரி மாதம் 2025 24, 25 தேதிகளில் வந்து சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி விவேகானந்தா ஆடிட்டோரியமில் ஒரு மிகப்பெரிய சர்வதேச ஸ்டீவியா உச்சி மாநாடு நடத்த இருக்கிறோம். இந்த ஸ்டீவியா உச்சி மாநாட்டிற்கு அனைவரையும் வருக வருகன்னு சொல்லி நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். அதுபோக இந்த ஸ்டீவியாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஸ்டீவியா வந்து தமிழகத்தில் உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச உணவுகளில் வந்து இனிப்பான்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை சீனி, நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி, தேன், இந்த நான்கு தான் நமக்கு தெரிஞ்ச இனிப்பான்கள். ஸ்டீவியாவும் இதன் வரிசையில் வர்ற மற்றும் ஒரு இனிப்பான் தான். என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த நான்கு இனிப்பான்கள், அதாவது வெள்ளை சீனி, நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி, தேன், இந்த நான்கு இனிப்பான்களும் கலோரிக் வேல்யூ, அதாவது கார்போஹைட்ரேட் வேல்யூ உள்ள இனிப்பான்கள். ஸ்டீவியா மட்டும்தான் ஒரு இயற்கையான இனிப்பான், ஆனால் கலோரிகள் அல்லாத இனிப்பான். அப்போ இதோட பயன்பாடு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் சர்க்கரை நோயாளிகளோட விகிதம் வந்து அது சராசரியாக அதிகமாக ஆகிட்டே இருக்கிற அந்த பட்சத்தில் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த ஸ்டீவியாவை தாராளமாக பயன்படுத்தலாம். இதுக்கு நாங்கள் வந்து ஏகப்பட்ட ஆராய்ச்சிகளும் ஏகப்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளும் எங்ககிட்ட இருக்குது. அது எல்லாத்தையுமே இந்த இடத்துல சொல்ல முடியாது. ஸோ இதில் பற்றி ரொம்ப தெளிவாக, ரொம்ப ஆழமாக புரிதல் ஏற்படுத்துறதுக்காக தான் வந்து இந்த ஸ்டீவியா உச்சி மாநாடு வந்து நடத்த இருக்கிறோம். ஸோ அனைவரும் கலந்துக்கிட்டு இந்த ஸ்டீவியாவுடைய அதோடைய பயன்கள் என்ன, அதன் மூலமாக வந்து ஒரு மனிதனுக்கு என்ன மாதிரிலாம் வந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தொழில் வாய்ப்புகள் என்ன, விவசாய வாய்ப்புகள் என்னன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு புதிய இனிப்பு புரட்சி ஏற்படுத்துவதற்கு அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.